Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா vs Australia இரண்டாவது T20 match tomorrow இரவு 7 மணிக்கு பெங்களூரில் மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மேட்ச் இந்திய டீமிற்கு வாழ்வா சாவா என்றுதான் சொல்லணும். கொஞ்சம் பிசிறு தட்டினாலும் ஓன் கிரவுண்டில் இந்திய அணி மானம் கப்பல் ஏறிடும் என்றுதான் சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ், இதை புரிந்து நாளைய மேட்ச் மிகவும் கவனமுடன் கையாள வேண்டும் என்றும் பெங்களூரில் சற்று முன் இந்திய பிளேயர்கள் நெட் பிராக்டிஸில் மிகவும் கவனமுடன் பிளே பண்ணி வருகிறார்கள். நாளைய மேட்ச் பற்றி இந்திய டீமிடமிருந்து ஒரு செம்மையான அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை தல தோனியின் பினிஷர் 6 வேகத்தில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சற்று முன் கேப்டன் கோலி மற்றும் vice captain and head coach Venu Sastry நாளை மேட்ச் இந்திய டீம் 11 கலந்து ஆலோசித்து ஒரு சூப்பரான முடிவு எடுத்துள்ளனர். அதில் என்னென்ன மாற்றம் செய்துள்ளார்கள் என்று ஷாட்கன் வேகத்தில் இந்திய டீம் 11 பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 1 ஷிகர் தவான் அல்லது ரோஹித் சர்மா, நம்பர் 2 அகில உலக super star KL ராகுல், number 3 run machine captain Kohli, number 4 Rishabh Pant, number 5 MS Dhoni, number 6 Alappuram Tamilan Vijay Shankar, number 7 Krunal Pandya, number 8 Chahal, number 9 Bumrah, number 10 Siddharth Kaul, number 11 Dinesh Karthik அல்லது ரவீந்தர் ஜடேஜா. இந்த டீம் செலெக்ஷன் குறித்து அணி நிர்வாகம் என்ன கூறினார்கள் என்று பார்க்கலாம். நாளைய மேட்ச் இந்திய அணிக்கு மிகவும் முக்கியமானது. கம்பல்சரி இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாது என்றும், அதே சமயம் ரோஹித் சர்மா அண்ட் ஷிகர் தவான் மற்றும் KL ராகுல் இந்த 3 பிளேயரையும் டீம் 11இல் பிளே பண்ண வைக்கலாம் என்றும் யோசித்து வருகிறோம். டீம் 11இல் இந்த 3 பிளேயரும் பிளே பண்ணினால் ஜடேஜா மற்றும் டிகேவுக்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும். இதை பற்றி தான் கொஞ்சம் யோசித்து வருகிறோம் என்றும் இந்திய டீம் குழு தெரிவித்துள்ளனர். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, நாளைய மேட்ச் இந்திய டீம் 11இல் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், KL ராகுல் இந்த மூவரும் பிளே பண்ணுவது பிளஸ் ஆக இருக்குமா என்றும், அல்லது இந்த மூவரில் ஒருவரை டிராப் செய்து டிகே அல்லது ரவீந்தர் ஜடேஜா இந்த இருவரில் ஒருவர் இந்திய டீம் 11இல் பிளே பண்ணினால் இந்திய அணிக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.